அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் 112, நலம் புனைந்து உரைத்தல். குறள் எண் 1113. முறிமேனி முத்தம் முறுவல் வெறி நாற்றம் வேல் உண்கண் வேய்த்தோள் அவட்கு. முறிமேனி முத்தம் முறுவல் வெறி நாற்றம் வேல் உண்கண் வேய்த்தோள் அவட்கு. மூங்கில் போன்ற தோள்களை உடைய இவள் தளிர்மேனியும் முத்துப்பல்லும் வேலினை ஒத்த கண்களும் இயற்கை மணமும் உடையவள். மூங்கில் போன்ற தோள்களை உடைய இவள் தளிர் மேனியும் முத்துப்பல்லும் வேலினை ஒத்த கண்களும் இயற்கை மணமும் உடையவள். நன்றி, வணக்கம்.